இன்னைக்கு டிஃபன் என்ன பண்ண போறேன், லஞ்ச் பாக்ஸ்க்கு என்ன பண்ண போறேன்னு தாங்க பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து வெஜ் சப்பாத்தி ரோல் தான் வந்து பண்ண போறோம். ஃபர்ஸ்ட்டு நம்ம டீ வந்து குடிச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஒரு 1/2 கேஜி அளவுக்கு எடுத்துருக்கேங்க. கொஞ்சம் வந்து சுட தண்ணி வந்து வெது வெதுப்பா போட்டு, அதில கொஞ்சம் சால்ட்டும் போட்டிருக்கேன். ஒரு பீஸ் பட்டர் போட்டு அது மெல்ட் ஆனதும் இந்த மாவுல ஊத்தி அப்படியே பெசஞ்சு ஒரு கிளாத் போட்டு மூடி அப்படியே ஓரமா எடுத்து வச்சிடலாம். ஒரு 1/2 அன் ஹவருக்கு அது ஊறிட்டே இருக்கட்டும். இதுக்கு வந்து வெஜ் ஸ்டஃபிங் வந்து நம்ம ரெடி பண்ண போறோம். கேரட் துருவி வச்சிருக்கேன். வெங்காயம் பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். இது கூடவே குடமிளகாவும் பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். பேன்ல பட்டர் விட்டு இது 3த்தையுமே அப்படியே சேர்த்துக்கலாம். பொடியா கட் பண்ண பூண்டும் சேர்த்துருக்கேன். அது கூட பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்து, தேவையான உப்பு சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா பன்னீர் வந்து சேர்த்துட்டு அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க.
இதில் கொஞ்சம் வெஜ் மயோனஸ்
ஊத்திட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டு எடுத்து ஓரமா வச்சிடலாம். இப்போ இந்த மயோனஸ் எப்படி ரெடி பண்ணுன்னு பார்க்கலாமா?
இதுக்கு வெஜ் மயோனஸ்
வந்து ரெடி பண்ணிக்கலாம். பன்னீர் கொஞ்சம் எடுத்திருக்கேன். ஒரு 10 முந்திரி, ஒரு 6 மிளகு, கொஞ்சமா ஆயில் விட்டுக்கிறேங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா, காய்ச்சி ஆறுன பால் கொஞ்சம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டீங்கன்னா, சூப்பரான வெஜ் மயோனஸ் ரெடி. டொமேட்டோ கெச்சப்பில் மிக்ஸ் பண்ணி அப்படியே நான் எடுத்து வச்சுட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து சப்பாத்தி வந்து திரட்டிட்டு அப்படியே சுட்டு எடுத்துலாம். ரொம்ப ஹார்டாக வேக வச்சிடாதீங்க. அப்படியே சாஃப்டாக எடுத்தீங்கன்னா தான் சூப்பராக இருக்கும். சப்பாத்தி எல்லாமே சுட்டு எடுத்ததுக்கப்புறம் மயோனஸை மேலே அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வெஜ் இது ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த ஸ்டஃபிங்கை அப்படியே மேலே வச்சு சப்பாத்தியை அப்படியே எடுத்து க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் அழுத்தி விட்டீங்கன்னா அப்படியே வந்து க்ளோஸ் ஆகிடும். அப்படியே பீஸாக கட் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும்.
சுண்டக்காய்
போட்டு டிஃபன் சாம்பார் நீங்கள் இது வரைக்கும் வைக்கலைன்னா ஒரு முறை வச்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. துவரம் பருப்பும் பாசிப்பருப்பும் ஈக்குவலாக எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு சுண்டக்காய், 15 சின்ன வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, பெருங்காய பொடிலாம் சேர்த்து ஒரு 5 விசில் வந்து விட்டு எடுத்துடலாம். ஆஸ் யூஷுவல் ஆயில் விட்டு கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகாலாம் தாளிப்பு கொடுத்துட்டு பூண்டு மட்டும் தோலோட இடித்து சேர்த்துக்கோங்க. அது நல்லா ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் அந்த சாம்பாரில் கொட்டி இறக்குனீங்கன்னா அடடடா அப்படி இருக்கும்.
கொஞ்சமாக
வரகரிசியில் தான் தோசை மாவு அரைச்சிருந்தேன். அதில் வந்து தோசையும் ஊற்றிட்டு அதில் அந்த சாம்பாரோட வச்சு சாப்பிட்டா அப்படி இருக்குங்க. ஸ்நாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை வந்து பாயில் பண்ணி வச்சிருக்கேன். அதில் துருவின கேரட், பொடியாக கட் பண்ண வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி, லெமன் ஜூஸ், உப்பு, ஜீரக பொடியெலாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணால் சூப்பரான ஸ்நாக்ஸும் வந்து ரெடிங்க. அடுத்து வந்து சரத் அனுப்புனதுக்கப்புறம் நேத்ராக்கு வந்து பேக் பண்ணி கொடுத்தேன்.
இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு
பிடிச்ச மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான டிஷ்ஷஸ்லாம் வேணும்னா எனக்கு வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோ போடலானாலும் கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.